ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி அற்புதமான அமாவாசை. ஸோ இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய முதல் அமாவாசையும் கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறந்த முதல்ல வரக்கூடிய அமாவாசை தை அமாவாசை. பொதுவாக அமாவாசை மாதம் மாதம் வர்றது உண்டு. இருந்தாலுமே கூட ஒரு சில அமாவாசைகள் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா தை அமாவாசை மிகப்பெரிய அமாவாசை. நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பித்ருலோகத்தில் இருந்து பூலோகம் வந்து தங்கி நம்மளை ஆசீர்வாதம் செய்து மீண்டும் அவங்கள பித்ருலோகத்துக்கு நம்ம வழி அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த தை அமாவாசை. ஸோ இவ்வளோ நாளாக இங்கேயே இருந்தவங்க இப்போ வந்து பித்ருலோகம் போக போகிறாங்க. அவங்கள நம்ம நல்லபடியாக வந்து அனுப்பி வைக்க போகிறோம். ஸோ அதற்குரிய வழிபாடுகளெல்லாம் கண்டிப்பாக செய்யுங்க. அவங்கவுங்களுடைய குல வழக்கப்படி எப்படி முன்னோர்களை வழிபாடு செய்வீங்களோ அதை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் முன்னோர்களுக்கு வழிபாடுகள் வந்து செய்யாமல், தாய் தந்தையரை கவனிக்காமல் நீங்கள் எத்தனை கோ கோவில்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்தாலுமே கூட அதனுடைய புண்ணியங்கள் கிடைக்காது. இந்த விஷயத்தை யாரெல்லாம் உணர்ந்திருக்காங்களோ அவங்க கட்டாயமாக அவங்களுடைய வாழ்நாளில் இந்த தவறை கண்டிப்பாக செய்யவே மாட்டாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்கும். அந்த கடமைகளை நம்ம சரியாக செய்யணும். சரியோ தப்போ நல்லதோ கெட்டதோ, ஆனால் அந்த கடமையிலிருந்து நம்ம என்றைக்கும் தவறக்கூடாது. முறைப்படி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய கடமைகளை செய்யும் பொழுது தான் அவங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாகும், அவங்க நினைத்தது நடக்கும். ஒரு சில குடும்பங்களில் ஏன் என்ன எதுக்கு அப்படின்ற மாதிரி காரண காரியங்களே தெரியாமல் பிரச்சனைகளானது ஓடிட்டு இருக்கும். அது எதனால் அப்படின்றதே இன்னும் கண்டுபிடிக்காமல் இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய சாபங்களாக இருக்கும், முன்னோர்களுடைய அந்த ஏக்கங்களாக இருக்கும். ஸோ அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறைகளையும் நம்ம கண்டிப்பாக தீர்த்தடணும். இது வந்து யாரெல்லாம் சரியாக செய்கிறீங்களோ அவங்களால மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அதனால் இந்த இவ்வளோ நாளாக நீங்கள் வழிபாடுகள் செய்யாமல் இருந்ததாலும் கூட பரவாயில்ல, போனதும் போகட்டும். இந்த ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய முதல்ல இருந்தாவது நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்ய ஆரம்பிங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த அமாவாசையிலேருந்து வழிபாடு செய்ய செய்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பலன்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து கிடைக்கிரும். அதையும் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமாவாசையை நீங்கள் தவற விட்டீங்கன்னா மீண்டும் அடுத்த வருடம் தான் தை அமாவாசை. ஸோ அது வரைக்கும் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகள் நம்ம வழிபாடுகள் செய்யலாம். இருந்தாலுமே கூட ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த நாளில் நம்ம செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் பார்த்திங்கன்னா உடனடியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட நாளை மிஸ் பண்ணாதீங்க. அமாவாசைக்கு பிறகு கிரக மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனுடைய அடிப்படையில் இந்த துளாராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாதம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஜாக்பாட் இருக்குது. ஸோ கட்டாயமாக இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா உங்களுடைய பல்வேறு விதமான எண்ணங்கள், கனவுகள் எல்லாம் நிறைவேற ஆரம்பிக்கும்.
அதுதான் உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய தொடக்கமே உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. இந்த ஆண்டு முழுக்க ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் கிரகங்கள் மாறும் பொழுது உங்களுக்கு எல்லா பலன்களுமே அந்தந்த பீரியடில் கிடைச்சிடும். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ப்ரெஷர்லாம் இருக்காது, ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். என்னெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த டைம் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ புத்தாண்டு பிறந்து முதல் மாதம் ஜனவரி மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம்னு தான் சொல்லணும். ரிஷப ராசியில சந்திர பகவான் இருக்கிறாரு. மிதுன ராசியில் குரு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும், தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் இருக்க போறாங்க. அதே போல கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் இருக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோங்க. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான ஒரு டைமிங்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஆண்டினுடைய தொடக்கமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதுவும் இந்த ஜனவரி ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா ஜனவரி ஆண்டினுடைய முதல் மாதம் இல்லையா, உங்களுடைய எல்லா நல்லதுக்குமே ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு மாதமாக எடுத்துக்கோங்க. ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் செல்வ செழிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மூணாவது இடத்துல வேற அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ தனக்காரகன் யாரை பார்க்குறாருன்னு பாருங்க, குருவை பார்க்குறாரு. ஸோ குருவும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுபகிரகம்னு சொல்லக்கூடிய கிரகங்கள். இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பான ஒரு இடத்துல இருந்து அருள்பாலிக்க போகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பண வரவுக்கு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மேன்மை அடையும். பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்கும். நீங்கள் பேசக்கூடியது மற்றவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து வெளிப்படுத்தும் பொழுது, அதை அவங்க கேட்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கம்யூனிகேஷன் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய கம்யூனிகேஷன் தான் இந்த டைமில் வந்து உங்களுக்கு நிறைய உறவுகளை கொடுக்க போகுது, நிறைய வாய்ப்புகளை கொடுக்க போகுது அப்படின்னே எடுத்துக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை கண்டிப்பாக இருக்கணும். ஸோ சரியான நேரத்துக்கு உணவு சாப்பிட்றது, சரியான ஓய்வு எடுக்கிறது, நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எதுலேயுமே வந்து நீங்கள் கவனத்தை வந்து சிதற விடக்கூடாது. ஸோ வேலை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் பயணிக்கிறீங்கன்னா ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும். இரவு நேர பயணங்களை வந்து ரொம்ப சேஃபாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக பயணங்களை வந்து எடுக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து செய்யும் பொழுது உங்களுக்கு நல்லது நடக்கும். சுக்கிரன் மூணாவது இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால வீடு வாங்கக்கூடிய கனவு யாருக்கெல்லாம் இருக்கோ அது நினைவாக போகுதுங்க. ஸோ நீங்கள் வீடு வாங்கணும், இல்லைனா வீடு கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் எந்த உதவிகள் கேட்குறீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கம்யூனிகேஷன் செக்டாரில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. ஸோ திருமண வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கக்கூடிய துளாராசினியர்களே, திருமண யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா காம திரிகோண ஸ்தானங்களில் உங்களுக்கு தொடர்புகள் ஏற்பட போகுது இப்போது. அதனால் திருமணம் கண்டிப்பாக இருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்கெல்லாம் வரன் பார்க்க ஆரம்பிங்க. வரன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். உங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை வந்து நீங்கள் இப்போ ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது வெற்றியில் போய் முடிவடையும்.
பணப்புழக்கம் நல்லா இருக்கும். ஸோ பணம் உங்களுக்கு நல்லா இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசுக்கு தைரியம் கிடைச்சிடும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் செயல்படும். எட்டாவது இடத்துல சந்திரன் இருக்கிறார் அப்படின்றதுனால கண்டிப்பாக பயணத்தில் கவனமாக தான் இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் தூரம் தான் போகிறோம் அப்படின்னா கூட ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும். உங்களுக்கான பாதுகாப்பு கவசங்கள் உங்கள் கூடயே இருக்கணும். அது மாதிரிலாம் பார்த்துக்கோங்க. ஸோ வீட்டுக்காக உங்களுக்கு கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க. நீங்கள் வீட்டுக்காக கடன் வாங்கியோ லோன் போட்டோ உங்களால் வீடு கட்ட முடியும். அதே போல் இந்த டைமில் துளாராசிக்காரங்க உங்களுடைய அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். வீட்டில் அதே மாதிரி சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். என்ன மாதிரியான செலவுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுற மாதிரி, இல்லைன்னா வீட்டுக்கு அலங்கார பொருள் வாங்கி வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைகளுக்காக நீங்கள் செலவு செய்வீங்க. வீட்டோடைய வடகிழக்கு மூலையை ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா வடகிழக்கு மூலை உங்களுக்கு எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குதோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. கிரெடிட் கார்டுகளால் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படலாம். அதனால் கார்டு விஷயத்தெல்லாம் பார்த்து நடந்துக்கோங்க. அதிகமாக செலவு பண்ணிவிட்டு அப்புறம் கட்டுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். அதே போல் இஎம்ஐ கட்டக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இஎம்ஐயை ஒவ்வொரு முறையும் தவறாமல் வந்து கட்டுங்க. தவறாமல் கட்டிட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஸோ இந்த காலகட்டங்கள் துளாராசி அன்பர்களே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். ஸோ வேலைக்காக நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா போகலாம். உங்களுக்கு சனி பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்கிறாரு. அதனால் நல்ல விசேஷமான அமைப்பு இது. சனி ஆறில் இருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். கருத்து வேறுபாடுகள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொந்தரவு கூட ஏற்படும். அதனால் அவங்கள்ட்டெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. ஏழாம் இடத்துக்குரிய செவ்வாய் மூணாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம்தான். கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக போகலாம். திருமணமாகாதவங்களுக்கு திருமண வாய்ப்பு கிடைக்கும். அதாவது மற்றவங்க மத்தியில் உங்களுக்கு நல்ல பேர் இருக்கும், புகழ் இருக்கும். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மூணில் அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சை வ வச்சே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் பேச்சையும் பார்த்து பேசணும். யாருக்கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படி நடந்துக்கோங்க. அடிக்கடி கை கால் வலிக்கிறது, ஜாயிண்ட்டில் வந்து வலி வர்றது, இதுக்கான அமைப்பெல்லாம் இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ஸோ விலை உயர்ந்த பொருட்கள், அதாவது தங்கம் இது மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க, வளையல் மோதிரம் அது மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அதையும் சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரையுமே இந்த காலகட்டங்களில் விமர்சிக்காதீங்க. நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் மற்றவர்களுக்கு வேறு மாதிரி போகும். அதனால் நீங்கள் யாரையும் விமர்சிக்காதீங்க. ஒன்பதாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு அப்படின்றது ஒரு நல்ல யோகம். கல்வி பயிலக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி போட்டித் தேர்வுகளை நீங்கள் க கலந்துக்கிறீங்க அப்படின்னா கலந்துக்கோங்க. ஏன்னா வெற்றி உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் பத்தாம் இடத்துக்குரிய அதிபதியான சந்திர பகவான் எட்டில் இருக்கிறார் அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும்.
ஸோ நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு வந்து நீங்கள் போய் சேர்ற மாதிரி இருக்கும். பதினோராம் இடத்தில் கேது இருக்கிறாருங்க. அதனால் தாய் வழி உறவுகளால் நிறைய நன்மைகள் ஏற்படும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான புதன் மூணாவது இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு இடமாற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இளைய சகோதரர்கள் இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்களோட இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் மாறி நல்ல ஒரு உறவானது கிடைக்கும். குடும்பத்தில் சுப விஷயங்கள் நிறைய நடக்கும். சுப செலவுகள் நிறைய நடக்கும். ஸோ நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஜனவரியில் வந்து கிடைக்க இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமாவாசை வழிபாடுகளுக்கு பிறகு உங்களுக்கு இன்னும் நிறைய மாற்றங்கள் நல்லபடியாக இருக்கும். ஸோ தைரியமாக இருங்க. ப பல விஷயங்கள் உங்களுக்கு எந்த விஷயங்கள் வந்து நடக்காமல் இருந்துட்டு இருந்ததோ அது எல்லாமே வந்து நடக்கிறதுக்கான முயற்சிகளையும் எடுத்து வைங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கவனத்தையும் வந்து நம்ம சிதற விடக்கூடாது. கவனமாக இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் அடுத்த விஷயத்தை வந்து நல்லபடியாக செய்ய முடியும். பெருசாக நீங்கள் எந்த விஷயத்துலையும் ரியாக்ட் பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ஸோ இந்த மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் எப்படி நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இருந்தாலுமே கூட துளாராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் காலகாலேஸ்வரர் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவில் பாளையத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் போய் இந்த வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பதிவு உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலோடு இணைந்திருங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.